Ave, Ave, Ave Maria.
நான் உங்களிடையே பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, எங்கள் சந்தோஷத்தின் காரணமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் சந்தோஷத்தின் காரணமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று மாதா பிரார்த்தனையில் நாம் தவறாமல் ஜெபித்து வருகின்றோம். அந்த சந்தோஷத்தின் காரணம் என்னவாக இருக்கும் என்று தியானித்து பார்த்தால் நமக்கு விவிலியத்தில் தக்க ஆதாரம் கிடைக்கும். மூன்று நிகழ்வுகள் உள்ளன மரியாளின் உடனிருப்பையும் அதன் மகிழ்ச்சியையும் எடுத்துரைக்க. முதல் நிகழ்வு எலிசபெத்து மற்றும் மரியாளின் சந்திப்பு. லூக்கா நற்செய்தி முதல் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனங்களிலிருந்து ஐம்பத்தி ஆறாம் வசனங்கள் வரையிலான நிகழ்ச்சிகளில் ஒரு மகிழ்ச்சிகரமான உண்மையை உணரலாம். மரியாளுக்கு கபிரியேல் என்னும் வானதூதர் அருளிய வாக்கின்படி எலிசபெத்து கருத்தாங்கி இருப்பது ஒரு மாபெரும் அதிசயம். மரியாள் தூய ஆவியாரின் தூண்டுதலால் எழுபது வயது மூதாட்டியை சந்திக்க சுமார் நூத்தி இருபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள யூதேய மலைநாட்டிற்கு நடந்து சென்றார். தானும் ஒரு கர்ப்பிணி பெண் என்பதை கூட நினையாமல் அன்னையின் கரிசனையோடு எலிசபெத்தை சந்திக்கிறார். யூத குல முறைப்படி ஒரு பெண் திருமணத்திற்கு முன்பு, அதுவும் கருத்தாங்கிய பெண் வெளியே செல்வது என்பது இயலாத காரியம். இருவரும் ஒருவரை ஒருவரை சந்திக்கவும் வாழ்த்து கூறவும் எலிசபெத்து வயிற்றில் உள்ள குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளியதும் அங்கு ஆவியானவரின் அருள் பொழிவு நிறைந்ததும் அங்கே நிறைவான மகிழ்ச்சி தந்தது. எலிசபெத்தின் பயம் நீங்கி சந்தோஷம் நிறைந்தது என்றால் அதன் கனியே மரியாளின் பாடலாக ஒலிக்கிறது. மரியாளின் உடனிருப்பும் நிறைவும் ஆவியானவரின் அருட்பொழிவும் என எத்தனை நிகழ்வுகளை தந்தது. இதுதான் நம் சந்தோஷத்தின் முதல் விவிலிய பதிவு ஆகும். இரண்டாம் நிகழ்வு கானாவூர் திருமணம். கானாவூர் திருமணத்திற்கு இயேசுடன் மரியாள் சென்றார். அங்கு மணவீடு மகிழ்ச்சி எல்லை இருக்க வேண்டிய இடம். ஆனால் திராட்சை ரசம் பற்றாக்குறையால் அங்கு சோகமே உருவாகி இருந்தது. அன்னை மரியாள் அந்த மணவீட்டாரின் சோகத்தில் பங்கு கொள்கிறார். அங்கே மகிழ்ச்சி நிறைந்து எழுந்தார். மகனிடம் சென்றார். முதல் அற்புதம் நிகழ்ந்திட காரணமாக இருந்தார். அன்னை மரியாள் பணியாளர்களிடம் அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்றார். இயேசுவும் அன்னை மரியாளின் பரிந்துரையை உணர்ந்தார். கற்சாடையில் உள்ள தண்ணீரை இயேசு கண்ட மாத்திரத்தில் ரசமாகியது. எங்கும் கிடைக்காத இனிய சுவையான திராட்சை ரசத்தை அந்த மணவீட்டார்கள் அன்னையின் பரிந்துரையால் பெற்றார்கள். இதுவே நம் சந்தோஷத்தின் இரண்டாவது விவிலிய பதிவு ஆகும். மூன்றாம் நிகழ்வு ஆவியானவரின் அருள் பொழிவு. இயேசு இறந்து விண்ணகம் சென்ற பின் சீடர்கள் அஞ்சி ஒரு மாடி அறை வீட்டில் கூடியிருந்தார்கள். அன்னை மரியாளும் அவர்களுடன் இருந்தார். வெளியே செல்வதற்கு பயம், எங்கு தங்களையும் கொன்று விடுவார்களோ என்று எண்ணி இயேசுவின் உடனிருப்பு இல்லாததால் அங்கு சோகமே உருவாகி இருந்தது. அனைவரும் ஒன்றாய் ஜபத்தில் கூடியிருந்தார்கள்.
தூய ஆவியானவர் நெருப்பு வடிவில் அவர்கள் மீது இறங்கி பெரும் அருள் பொழிவை செய்தார். அவர்கள் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டார்கள். தூய ஆவியார் தூண்டுதலால் அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறான மொழிகளில் பேசத் தொடங்கினர். சோகம் மறைந்து மகிழ்ச்சி நிறைந்தது. கோழையாக இருந்தவர்கள் தைரியம் பெற்றனர். இதுதான் நம் சந்தோஷத்தின் மூன்றாவது விவிலிய பதிவு ஆகும். இப்பொழுது நமது உண்மையான சந்தோஷத்தில் மரியாளின் உடனிருப்பு எவ்வளவு என்பதை விவிலிய சான்றுகளுடன் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அன்னை மரியாளின் கரம் பற்றி இறைமகன் இயேசுவை பின்பற்றி வாழ்வோம். ஆமென்.
Ave, Ave, Ave Maria.